Hi hello வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். அப்போ தான் நான் என்ன வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அப்போ தான் நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாமே பார்க்க முடியும். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் வந்து ஆடி மாத திருவிழா வீடியோ தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து எட்டாம் திருவிழாவுக்கான வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எட்டாம் திருவிழாவில் வந்து ஐயாவுக்கு வந்து திருக்கல்யாணம் நடைபெற்று முடிந்தது. அதன் பின்பு வந்து திருவிளக்கு பணிவிடை மற்றும் ஐயா குதிரை வாகனத்தில் பதிவலம் வருதல் அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் வந்து கொடி ஏறினதுலேருந்து எட்டாம் திருநாள், அதாவது வந்து திருக்கல்யாணம் விழ திருக்கல்யாணம் வீடியோ வரைக்கும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க வந்து கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எட்டாம் திருவிழாவோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். என்னெல்லாம் பார்க்க போகிறோன்னா, ஐயாவிற்கு வந்து திருவிளக்கு பணிவிடை மற்றும் அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குதிரை வாகனத்தில் ஐயா பதிவலம் வருதல் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சிலவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஐயாவையும் காமிங்க, பின்னாடி உள்ள மக்களையும் காமிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால தான் எல்லாத்தையும் கவர் பண்ண மாதிரி எடுத்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். இப்படி கமெண்ட் பண்ணுறதை வந்து பார்க்கும்போது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, வீடியோ வந்து ரெகுலராக பார்க்குறீங்கன்னு நினைக்கும்போது கொஞ்சம் ஹாப்பி தான். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்னொருத்தவங்க வந்து ஒரு கமெண்ட் கொடுத்தாங்க. அது என்ன கமெண்ட் கொடுத்தாங்கன்னா, நீங்கள் வந்து சீர்காட்சின்னு சொல்லி சொல்கிறல, சீர்காட்சி வந்து கோயிலுக்கு வர எல்லாத்துக்குமே வந்து சீர்காட்சி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும். இந்த வீடியோ வந்து நீ யூடியூப்பில் போடுறதுனால வந்து பல கோடி மக்கள் பார்ப்பாங்க. அதனால் வந்து சீர்காட்சி எங்கே இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. அதனால் மாவட்டத்தையும் சொல்லி சொன்னால் இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம சீர்காட்சி எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டம் மாநாடு தண்டபத்து கிராமத்தில் தான் நம்ம சீர்காட்சி இருக்குது. அடுத்து வந்து திருவிளக்கு பணிவிடை எல்லாரும் பாருங்கள்.
தோப்புப்பதி திருவிளக்கே, துலங்கும் ஒளி விளக்கே, ஐயாவின் அருள் விளக்கே, அணையாத நல் விளக்கே, தர்மபதி திருவிளக்கே, தர்மயுகம் தரும் விளக்கே, வடவாசல் தவ விளக்கே, வற்றாத பொருள் விளக்கே, ஐயாவின் திருநடையை அலங்கரிக்கும் சரவிளக்கே, சீர்காட்சி ஊர் என்றும்
சீர்காட்சி ஊரென்றும்
பொலி ஊட்டும் பொன் விளக்கே
பொலிவூட்டும் பொன் விளக்கே
உன்னருளால் இவ்விளக்கை
உன்னருளால் விளக்கை
இத்தலத்தில் ஏற்றி வைத்தோம்.
இல்லறத்தில் ஏற்றி வைத்தோம்.
சுவாமிதோப்பு திருதலத்தில்
சுவாமி தோப்பு திருத்தலத்தில்
சரணடைந்தோம் எங்களுக்கு
சரணடைந்தோம் எங்களுக்கு
பிழையானது பொறுத்து
பிழையானது பொறுத்து
பெருமையினை தாரும் ஐயா.
பெருமையினை தாருமையா.
முட்டப்பதி நல் விளக்கே முடிவில்லா அருள் விளக்கே துவையல் தவத்தோரையெல்லாம்
முட்டப்பதி நல்விளக்கே முடிவில்லாருள் விளக்கே துவையல் தவத்தோரையெல்லாம்
தூய்மை செய்த திருவிளக்கே தீர்த்தக்கடல் தந்த எங்கள் தெய்வத்தின் திருவிளக்கே உன்னருளால் இவ்விளக்கை
தூய்மை செய்த திருவிளக்கே தீர்த்தக்கடல் தந்த எங்கள் தெய்வத்தின் திருவிளக்கே உன்னருளால் விளக்கை
உவகையுடன் ஏற்றி வைத்தோம்.
உவகையுடன் ஏற்றி வைத்தோம்.
முட்டப்பதி ஆளுகின்ற முற்றா முதல் பொருளே தத்துவங்கள் தாருமையா.
முட்டப்பதி ஆடுகின்ற முற்றா முதல் பொருளே தத்துவங்கள் தாருமையா. பொலிவு தந்தது போல்
பூவையர்கள் எங்களுக்கு
பூவையர்கள் எங்களுக்கு
புண்ணியங்கள் தாருமையா.
புண்ணியங்கள் தாருமையா.
தர்மபதி திருவிளக்கே
தர்மபதி திருவிளக்கே
தர்மம் தழைக்கும் ஒளி விளக்கே
தர்மம் தழைக்கும் ஒளி விளக்கே
பூலோக வைகுண்டத்தை
பூலோக வைகுண்டத்தை
அருளி தந்த பொன் விளக்கே
அருளி தந்த பொன் விளக்கே
தர்மபதி நல் விளக்கே வம்புகளை வதைக்க வந்த
விளக்கே வம்புகளை வதைக்க வந்த
வல்லாத்தான் ஒளி விளக்கே
மல்லாத்தான் ஒளி விளக்கே
தத்துவத்தை கொட்டகையாய்.
தத்துவத்தை.
ஐயாவிற்கு திருவிளக்கு பணிவிடை வந்து சீரும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. திருக்கல்யாணம் நடைபெற்று முடிந்தது. அதன் பின்பு வந்து அனைத்து அன்பு கொடி மக்களுக்கும் திருக்கல்யாண விருந்து வழங்கப்பட்டது. அதன் பின்பு ஐயா வந்து குதிரை வாகனத்தில் பவனி வரு பவனி வருதல், அதுக்கப்புறம் குதிரை வாகனம் பவனி வருதல் முன்னாடி வந்து பெண்கள் கும்மி அடித்தல், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். குதிரை வாகனத்தில் ஐயா பவனி வருவதற்காக குதிரை வாகனம் சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. ஐயாவிற்கு பணிவிடை நடைபெறுகிறது. அதன் பின்பு ஐயா குதிரை வாகனத்தில் பதிவலம் வருதல்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இதுதாங்க சீர்காட்சி அய்யா நாராயண சுவாமி தர்மபதியில் வந்து எட்டாம் திருவிழா இவ்வளோந்தாங்க. இனி வந்து ஒன்பதாம் திருவிழாக்குள்ள வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக இது போல் தொடர்ந்து வீடியோ பார்க்கணுன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை. ஐயாவை வணங்கி ஐயாவின் அருளை அனைத்து அன்பு கோடி மக்களும் பெறுங்கள். வீடியோ வந்து ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக என்னால் எவ்வளோ சீக்கிரம் போட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் எல்லா வீடியோவும் நான் போட்டுருவேன். இது போல் தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நன்றி.